தண்ணியோட முக்கியத்துவத்தை உணர்த்தும் ஒரு அருமையான காணொளி. வட மாநிலங்களில் பார்த்தீங்களா, தண்ணியை எடுக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்கன்ட்டு. இனிமேல் நான் முடிவு பண்ணிட்டேன், நம்ம டேப்பில் இருந்து ஒரு சொட்டு தண்ணி கூட வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு தண்ணியை எடுக்கிறதுக்கு எவ்வளோ மெனக்கெடுதல் இருக்குது பார்த்தீங்களா.
बड़े यार। हाँ, मैंने बड़े यार वीडियो तो बन गया।
போன போக நெல் பயிரிட்ட நம்ம வயலில் வந்து பார்த்திங்கன்னா மாற்று பயிராக எள்ளு தெளிக்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ புழுதி ஓட்டம் தான் வந்திருக்கிறோம். மாற்றுப்பயிர் மாற்றுப்பயிர்னு சொல்லிட்டு நம்மளே மாற்றுப்பயிர் பண்ணலன்னா எப்படி? நிறைய நிறையா பேருக்கு வந்து ஒரு கேள்வி எழலாம்.